Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல இன்னைக்கான எபிசோட்ல ஜாக்லினோட வெளியேற்றம் வந்து நம்ம எல்லாரையுமே வருத்தப்பட வச்சுச்சு அப்படின்னு சொல்லலாம். எதுக்காகனா நம்மளை பொறுத்தளவுல முத்துக்குமரன் டைட்டில் வின்னரா வரணும் அப்படிங்கிறது நம்மளோட எண்ணம், இல்லைன்னா சொல்ல. அதே நேரத்துல ரன்னர் அப்பா வர்றதுக்கு தகுதியான ஒரே ஒரு போட்டியாளர் அப்படின்னா அது கண்டிப்பா என்ன பொறுத்தளவுல ஜாக்லின் மட்டும்தான். மத்தபடி இந்த தற்குறி சௌந்தர்யாவா இருக்கட்டும், காதல் மன்னன் விஷாலா இருக்கட்டும், ஜெஃப்ரியா இருக்கட்டும், ரயானா இருக்கட்டும், இவங்களுக்கெல்லாம் அந்த தகுதி இல்லப்பா. தகுதி இல்லைன்னா இவங்களை விட ஜாக்லின் ஒரு படி மேலேயே கேம் ஆடி இருக்காங்க. பாசிட்டிவோ நெகட்டிவோ அதெல்லாம் விட்டுருங்க, ஆனா வந்த முதல் நாள்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் அவங்க கேம் ஆடி இருக்காங்க. அந்த வகையில ரன்னர் அப்பா ஜாக்லின் வருவாங்க அப்படிங்கறது நம்மளோட எதிர்பார்ப்பா இருந்துச்சு. நம்மளோட எதிர்பார்ப்பு எல்லாத்தையும் அழிச்சிட்டு இன்னைக்கு ஜாக்லின் வெளியேறி இருக்காங்க. என்னதான் இருந்தாலும் ஜாக்லின் வெளியேற நேரங்கள்ல அவங்க ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதாங்க. பாக்குற நமக்கே அழுக வர்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஆனா அந்த நேரத்துல ஜெஃப்ரி சத்யா நடந்துகிட்ட விதம் ரொம்பவே கேவலமா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அதாவது இவனுக்கு ரெண்டு பேரையும் பிணந்தெண்ணி கழுகுகள் அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். அவ்வளவு கேவலமா பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க. இந்த ஜெஃப்ரி பொறுக்கி எல்லாம் ஜாக்லின் வந்து தம்பிங்கிற மாதிரி பேசி பழகிட்டு இருந்தாங்க. அதுக்கெல்லாம் அவன் தகுதியற்றவன், அவனை பொறுத்தளவு ரொம்பவே போலியானவன், அவன் ஒரு பொறுக்கி, அவன் ஒரு ரவுடி அப்படிங்கறத நம்மளோட எண்ணமா இருந்துச்சு. இன்னைக்கு அதெல்லாம் உண்மை அப்படிங்கிற மாதிரி அவனுக்கு நடந்துகிட்டானுங்க. அதே மாதிரி தான் இந்த ஆபாச பயில்வான் சத்யாவை பொறுத்தளவுல அவன் வெளியேறும் போது பரவாயில்லப்பா, என்ன இருந்தாலும் ஒரு நல்ல மனுஷன், யாரையும் காயப்படுத்த கூடாதுன்னு நினைக்கிறான் அப்படிங்கிற மாதிரி நம்ம நினைச்சுக்கிட்டு இருந்தோம். ஆனா வெளியே போனதுக்கு அப்புறமா அவனோட சேர்க்கை சரியில்லைங்க. பொறுக்கி ஜெஃப்ரி கூடயும் அன்ஷிதா கூடயும் சேர்ந்த பிறகு அவன் என்ன விளங்கவா போறான்? இன்னைக்கெல்லாம் அவன் நடந்துகிட்ட விதம் படு கேவலமா இருந்துச்சு. கண்டிப்பா நாளைக்கு ஜெஃப்ரியா இருக்கட்டும், அன்ஷிதாவா இருக்கட்டும், சத்யாவா இருக்கட்டும், இவனுக்கு தான் ட்ரெண்டிங்ல இருப்பானுங்க. அந்த அளவு கேவலமான வேலையை தான் இன்னைக்கு Bigg Boss வீட்டுக்குள்ள இவனுங்க பண்ணானுங்க. அதே நேரத்துல இந்த பணப்பட்டி டாஸ்க்ல முத்து யாரு ரயான் யாரு அப்படிங்கறது தெரிய வந்துச்சுங்க. அதாவது அவங்கள பொறுத்தளவுல அவங்க எப்படி வின் பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ அதே மாதிரியே சக போட்டியாளர்களுக்கும் பல இடங்கள்ல உறுதுணையா நின்னாங்க. பாக்குறதுக்கு ரொம்பவே அழகா இருந்துச்சு. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா இந்த மாமா டிவியை பொறுத்தளவுல முத்துக்குமரனை வெளியே அனுப்பணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பணப்பட்டி டாஸ்கையே வைக்கிறானுங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம நினைச்சுக்கிட்டு இருந்தோம். அவனுங்க முத்துவுக்கு விரிச்ச வலையில ஜாக்லின் விழுந்துட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். வாண்டடா Bigg Boss வந்து ஜாக்லினை மாட்டி விட்ட மாதிரி தான் இருந்துச்சு. அப்படி என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கறத இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடியே நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல ஸ்டார்டிங்லயே மூணாவது பணப்பெட்டிக்கான அறிவிப்பை தான் காட்டுறாங்க. இந்த அறிவிப்பை பொறுத்தளவுல Bigg Boss என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, இதுக்கு முன்னாடி விளையாண்ட ஆண்கள் யாருமே இதுல கலந்துக்க கூடாது, Bigg Boss வீட்டுக்குள்ள ஃபைனலிஸ்டா இருக்கிற பெண்கள் மட்டும் இந்த போட்டியில கலந்துக்கங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அது மட்டும் இல்லாம இந்த பெட்டியில 2 லட்சம் ரூபாய் பணம் இருக்கும். டிஸ்டன்ஸ் வந்து 45 மீட்டர். பெட்டியை எடுத்துட்டு Bigg Boss வீட்டுக்குள்ள வர்றதுக்கான நேரம் 25 செகண்ட் அப்படிங்கிற மாதிரி அறிவிக்கிறாரு. Bigg Boss இப்படி அறிவிச்ச உடனே பவித்ரா, ஜாக்லின் இந்த ரெண்டு பேருமே நாங்க பெட்டி இருக்கிறதுக்கு தயாரா இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி வர்றாங்க. இதுல முதல்ல வந்தது ஜாக்லின் தான். இருந்தாலும் பவித்ராவை பொறுத்தளவுல நான் சோஃபா கிட்ட நின்னே சொல்லிட்டேன், நான் தான் போவேன் அப்படிங்கிற மாதிரி அடம் பிடிக்கிறாங்க. உண்மையாவே லைவ் ஸ்ட்ரீம்லாம் பார்க்கும்போது பவித்ரா என்னமா இப்படி சின்ன பிள்ளை மாதிரி அடம் பிடிக்கிற அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. இருந்தாலும் இந்த இடத்துல Bigg Boss பொறுத்தளவுல நீங்க ரெண்டு பேருமே பேசி முடிவுக்கு வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு.
பவித்ராவை பொறுத்தளவுல சின்ன புள்ள அடம் பிடிக்கிற மாதிரி முட்டாள் தர்க்கம் தான் பண்ணிக்கிட்டு இருந்துச்சு. ஒரு கட்டத்துல ஜாக்லின் வந்து சரி எந்த ஆளையும் போ வச்சு தொலை, நீயே போயிட்டு வா அப்படிங்கிற மாதிரி விட்டு கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாம எங்க எல்லாரோட சார்பா தான் நீ விளையாடுற, அதை மனசுல வச்சு சிறப்பா விளையாடு அப்படிங்கிற மாதிரி அட்வைஸ் எல்லாம் கொடுக்குறாங்க. பவித்ரா தான் போறாங்க அப்படின்னு முடிவு ஆன உடனேயே முத்துவா இருக்கட்டும் ரயானா இருக்கட்டும் பவித்ராவுக்கு நிறையவே அட்வைஸ் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாம எப்படி போய் எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் ஐடியா எல்லாம் கொடுக்குறாங்க. பாக்குறதுக்கு ரொம்பவே அழகா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ஒரு வழியா டாஸ்க் பஸ்ஸரும் அடிக்குது. பவித்ராவை பொறுத்தளவுல பெட்டி எடுத்துட்டு Bigg Boss வீட்டுக்குள்ள வந்துடுறாங்க. வந்த பவித்ரா வந்து ரயான் முத்துக்குமரன் ரெண்டு பேரையும் பாராட்டினாங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள பல பேர் மேல எனக்கு தவறான அபிப்பிராயம் இருந்துச்சு. ஆனா முத்துவை பொறுத்தளவுல ரொம்பவே நல்லவன். அவன் வந்து அவனோட கேமை மட்டும் பார்க்காம மத்தவங்களுக்கும் உதவி பண்ணணும்னு நினைக்கிறான். அது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. அதே மாதிரியே ரயானுமே எனக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணாரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதே மாதிரி இந்த வாய்ப்பை எனக்கு கொடுத்த ஜாக்லினுக்கும் நன்றி அப்படிங்கிற மாதிரி எல்லாரையும் பாராட்டுறாங்க. அந்த இடத்துல Bigg Boss வந்து பவித்ராவை பாராட்டுறாரு. என்னதான் இருந்தாலும் நீங்க எடுத்த முடிவு சூப்பர், உங்களுக்கு வாழ்த்துக்கள். இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள பணப்பட்டியை எடுத்த முதல் பெண்மணி நீங்க தான் அப்படிங்கிற மாதிரி பவித்ராவை பாராட்டுறாரு. இதெல்லாம் பாத்துக்கிட்டு இருந்த ஜாக்லினை பொறுத்தளவுல சத்யா ஜெஃப்ரி இந்த ரெண்டு பேரையும் நம்பி அவங்க கிட்ட உட்கார்ந்து புலம்பிட்டு இருக்காங்க. எனக்கும் பணப்பட்டி எடுக்கணும் அப்படிங்கறது ஆசையா தான் இருக்குது. இருந்தாலும் Bigg Boss வீட்டுல இருக்கிற மீதி போட்டியாளர்கிட்ட போட்டி போட்டு என்னால பெட்டி எடுக்க போகவே முடியல, எனக்கும் ஏதாவது பண்ணோம் அப்படிங்கறதெல்லாம் எண்ணமா இருக்குது, இருந்தாலும் ஒரு பயமா இருக்குது அப்படிங்கிற மேல புலம்பி இருக்காங்க. ஜாக்லின் இன்னைக்கான எபிசோட டிவில பாத்துட்டு இவனுகிட்ட போய் நம்ம புலம்பணும், இப்படிப்பட்ட எச்சகிட்டே நம்ம பேசணும் அப்படிங்கிற மாதிரி நீங்களே ஃபீல் பண்ணுவீங்க. ஆமாங்க, அவனுங்க நடந்துகிட்ட விதம் அப்படித்தானே இருந்துச்சு. அவனுங்களுக்கெல்லாம் மரியாதை எல்லாம் கொடுக்க முடியாதுங்க. என்னதான் இப்படி ஜாக்லின் வந்து ஃபீல் பண்ணாலும் மறுபடியும் லிவிங் ஏரியால உட்கார்ந்து இருக்காங்க. அந்த இடத்துலயும் பவித்ராவை பொறுத்தளவுல முத்து ரயான் ரெண்டு பேரையும் பாராட்டுறாங்க. இன்னொரு சைடு ஜாக்லினை பாராட்டி நான் எடுத்த 2 லட்சம் ரூபாய் உனக்கு தான் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இது எல்லாமே பாக்குறதுக்கு ரொம்பவே அழகா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததா பணப்பெட்டியோட நாலாவது ரவுண்டு. இந்த ரவுண்டை பொறுத்தளவுல பணப்பெட்டியில 5 லட்ச ரூபாய் தொகை இருக்குது. பணப்பெட்டிக்கும் வீட்டுக்கும் இருக்கிற டிஸ்டன்ஸ் வந்து 60 மீட்டர். பணப்பெட்டியை எடுத்துட்டு வர்றதுக்கான நேரம் வந்து 30 செகண்ட் அப்படிங்கிற மாதிரி Bigg Boss அறிவிக்கிறாரு. இந்த இடத்துல சௌந்தர்யா நான் போறேன்னு சொல்றாங்க. சௌந்தர்யா மட்டும் இல்லங்க, பவித்ராவை தவிர மீதி எல்லாருமே பெட்டி எடுக்கிறதுக்கு தயாரா இருக்கிறாங்க. இருந்தாலும் இந்த இடத்துல சௌந்தர்யா நான் போயே தீர்வேன் அப்படிங்கிற மாதிரி அடம் பிடிக்கிறாங்க. அதாவது தன்னால முடியுதோ இல்லையோ முயற்சி பண்றது பெருசு அப்படிங்கிற மாதிரி சௌந்தர்யாவுக்கு நிறைய பேர் சொம்பு தூக்கிட்டு இருக்கீங்க. இல்லை, நேத்து லைவ் ஸ்ட்ரீம் எல்லாம் பாத்தீங்களா? ரவீந்தர் கிட்ட உட்கார்ந்து சௌந்தர்யா என்ன பேசினா, என்ன பொறுத்தளவுல இந்த ஒரு வாய்ப்பை பயன்படுத்தி எனக்கான மூமெண்ட்டை நான் கிரியேட் பண்ணணும், எனக்கு பெட்டி எடுக்கணுங்கிறது எண்ணம் கிடையாது, இருந்தாலும் டாஸ்க்ல பங்கு பெற்று பாதியிலேயே திரும்பி ஓடி வந்துருவேன் அப்படிங்கறதெல்லாம் நேத்தே சொல்லிட்டாடா. அவளை பொறுத்தளவுல இன்னைக்கு அப்படி நடந்திருந்தா பரவாயில்ல, நேத்தே அவ வந்து முடிவு பண்ணிட்டா, நான் டாஸ்க் விளையாட போவேன் பாதியிலேயே திரும்பி வந்துருவேன் அப்படிங்கறத நேத்தே சொல்லிட்டா. அதே மாதிரி இன்னைக்கு பண்ணவும் செய்யறா. இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கெல்லாம் இரிட்டேட் தாங்க ஆச்சு. அதாவது உன்னை பொறுத்தளவுல உன்னோட வாய்ப்பை பயன்படுத்தி நீ யாரு அப்படிங்கறத காட்டுறதுக்கு முயற்சி பண்ணி தோத்தா கூட பரவாயில்ல, உன்னையும் நாங்க பாராட்டி இருப்போம். ஆனா உன்னை பொறுத்தளவுல நாங்க கண்டிப்பா பெட்டி எடுப்போம் அப்படிங்கிற மாதிரி முத்துக்குமரன் ரயான் ரெண்டு பேரும் சொல்றானுங்க. அவனுங்களோட வாய்ப்பை அவனுங்க திரும்ப உனக்கு விட்டு கொடுக்குறானுங்க. அடுத்தவன் வாய்ப்பை பயன்படுத்தும் போது உனக்கு உண்மையா விளையாடலனாலும் அவங்களுக்காகவாவது நேர்மையா விளையாண்டுருக்கலாம். ஆனா சௌந்தர்யாவை பொறுத்தளவுல தன்னோட PR டீமுக்கு கண்டென்ட் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே கேவலமா ஒரு நாடகத்தை கிரியேட் பண்ணியிருந்தா அப்படிங்கறத என்னோட கருத்து. இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா ரவீந்திர பொறுத்தளவுல சௌந்தர்யாவை பங்கம் பண்ணாரு. இதை எதையுமே மாமா டிவி காட்டவே இல்லை. ஆமாங்க, எதுக்காகன்னா நேத்தே சௌந்தர்யா இப்படிலாம் பண்ண போறா அப்படிங்கறத ரவீந்தர் கிட்ட சொல்லிட்டா. அப்படி இருக்கும்போது எதுக்காகமா நீ அவங்க வாய்ப்பை கெடுத்த, நீ இப்படிதான் பண்ணுவ அப்படிங்கறது எனக்கு தெரியும், இருந்தாலும் இதுதான் இன்னைக்கு ட்ரெண்ட் ஆகும், நீ பண்ண கோமாளித்தனம் தான் வெளியே இருக்கிறவங்க எல்லாருமே பேசுவாங்க அப்படிங்கிற மாதிரி ரவீந்தர் வந்து சௌந்தர்யாவை பங்கம் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. அந்த இடத்துல சௌந்தர்யா வந்து என்ன எல்லாரும் கேவலமா பாப்பாங்களோ சிரிப்பாங்களோ, எனக்கு போகணும்னு தோணுச்சு அதனாலதான் போனேன் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருந்தா. உண்மையாவே சௌந்தர்யா எல்லாம் ஒண்ணுக்கும் ஆக மாட்டாங்க. அவகிட்ட எந்த டேலண்டுமே கிடையாது, இதுவரையே எந்த டாஸ்க்லயும் ஜெயிச்சது கிடையாது. என்ன பண்ணிட்டான்னு Bigg Boss வீட்டுக்குள்ள 100 நாள் உள்ள வச்சிருக்கானுங்க அப்படிங்கறதே புரியல. இவங்களோட ரியாக்ஷனை வச்சு அடுத்தவங்களை ப்ரொவோக் பண்றது, இரிட்டேட் பண்றது, மாக்கிங் பண்றது, இதை தான் பண்ணிட்டு இருக்காங்க. வேற என்னதான் கிழிச்சாங்க சௌந்தர்யா. சௌந்தர்யாவோட ஆதரவாளர்கள் இந்த வீடியோவை பாத்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா உண்மையாவே சௌந்தர்யா கிட்ட என்ன டேலண்ட் இருக்குது, எந்த டேலண்ட வச்சு அவளுக்கு ஓட்டு போடுறீங்க அப்படிங்கறத கொஞ்சம் கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. 100 நாளா பார்த்தும் எனக்கு எதுவுமே தெரியலப்பா, எனக்கு அவ மேல வெறுப்பு மட்டும்தான் வருது. உங்களுக்கு தெரிஞ்சதை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க, நான் படிச்சு தெரிஞ்சுக்கிறேன். சரி, சௌந்தர்யாவை பொறுத்தளவுல இப்படி கோமாளித்தனத்தை பண்ணதுக்கு அப்புறமா Bigg Boss வீட்டுக்குள்ள வனிதா, ஜோவிகா, ராபர்ட் மாஸ்டர் இந்த 3 பேருமே வர்றாங்க. வேற எதுக்காக? அவங்களோட பட ப்ரொமோஷனுக்காக தான் வர்றாங்க. ஆனா இந்த இடத்துல வனிதாவெல்லாம் பார்க்கும்போது எப்பா எப்படிலாம் கேம் ஆடினாங்கப்பா, இவங்க கிட்ட பேசவே முடியாது, இப்ப என்ன இவ்வளவு அமைதியா இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி நமக்கே ஆச்சரியமா தான் இருந்துச்சு. ஒரு வழியா அவங்களோட பட ப்ரொமோஷன் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வெளியே போறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா விஜய் சேதுபதி சாருக்கு Bigg Boss வீட்டுல இருக்கிற எல்லாருமே பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்றாங்க. அதுலயும் அவங்களே எழுதின ஒரு பாட்டெல்லாம் பாடி வாழ்த்துக்கள் சொன்னாங்க. இதெல்லாம் பாக்குறதுக்கு ரொம்பவே அழகா தான் இருந்துச்சு. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா ஜாக்லின், பவித்ரா, தர்ஷிகா இந்த 3 பேருமே உட்கார்ந்துருக்காங்க. அந்த இடத்துல ஜாக்லின் வந்து எனக்கு பணப்பட்டி எடுக்க போகணும் அப்படிங்கறது ஆசைதான், நான் யாரு அப்படிங்கறத கண்டிப்பா நிரூபிச்சே ஆகணும், இருந்தாலும் எனக்குள்ள ஒரு பயம் இருக்குது, அதனாலதான் போகணுமா வேண்டாமா அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டே இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி புலம்பிட்டு இருக்காங்க. அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா Bigg Boss வீட்டுக்குள்ள மஞ்சரி, ராணவ், தீபக் இந்த 3 பேரோட என்ட்ரி. மஞ்சரியை பார்த்த உடனே ஜாக்லின் வந்து கதறி அழுறாங்க. அதே மாதிரியே தீபக் வந்த உடனே பார்த்த நமக்குமே செம ஹாப்பியா இருந்துச்சு. Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிற எல்லாருமே தீபக்கை கொண்டாடுறாங்க. தீபக் வந்து முத்துக்குமரனை கட்டி பிடிச்சி முத்தெல்லாம் கொடுத்துட்டு, எப்பா உனக்கு கொடுத்த முத்தம் நான் கொடுத்தது இல்ல, வெளியே இருக்கிற மக்கள் கொடுக்க சொல்லி தான் கொடுக்கறேன், எப்படி இருந்துச்சு அப்படிங்கலாம் பேசுறதெல்லாம் பார்க்கும்போது ரொம்பவே சந்தோஷமா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். உண்மையாவேங்க தீபக் முத்துக்குமரன் இவங்களோட பாண்டிங் வேற லெவல். ரெண்டு பேரும் எதை பத்தியும் பேசிக்க மாட்டாங்க. ஆனா அவங்களோட கருத்துக்கள் ஒரே மாதிரி தான் இருக்கும். இந்த சீசனை பொறுத்தளவுல அண்ணன் தம்பியா Bigg Boss வீட்டுக்குள்ள இருந்தது அப்படின்னா அது முத்துக்குமரன் தீபக் அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்ல. அடுத்ததா ஜாக்லின் வந்து மஞ்சரி கிட்ட புலம்பிட்டு இருக்காங்க. எனக்கும் பெட்டி எடுக்கணும்னு தான் தோணுது, இருந்தாலும் எனக்கு ஒரு பயமா இருக்குது. 100 நாளா Bigg Boss வீட்டுக்குள்ள இருந்திருக்கேன். என்னை பொறுத்தளவுல என்னோட உழைப்பால 100 நாள் வர Bigg Boss வீட்டுக்குள்ள இருந்துட்டேன். ஆனா அந்த பெட்டி எடுக்க போய் வெளியே போயிருவனோ அப்படிங்கிற ஒரு பயம் எனக்குள்ள இருக்குது. என்ன பண்ண மஞ்சரி அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க. அந்த இடத்துல மஞ்சரியை பொறுத்தளவுல உனக்கு கான்பிடன்ட் இருந்தா மட்டும் போய் எடு, இல்லனா விட்டுரு. இந்த டாஸ்க்ல தான் உன்னை நிரூபிக்கணும் அப்படிங்கிற அவசியம் எல்லாம் கிடையாது. இந்த 100 நாள் நீ யாரு அப்படிங்கறத மக்களுக்கு காட்டிட்ட, அதனால இந்த விஷயத்துல உன் மேல உனக்கு கான்பிடன்ட் இருந்தா மட்டும் அந்த முடிவை எடு அப்படிங்கிற மாதிரி அட்வைஸ் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா பணப்பெட்டியோட 5வது ரவுண்டு. இந்த ரவுண்டை பொறுத்தளவுல பணப்பெட்டியில 5 லட்ச ரூபாய் பரிசு தொகை இருக்குது. அதாவது 3 பெட்டி வைக்கப்பட்டிருக்கும். அதுல எந்த பெட்டி அப்படிங்கறத போறவங்க தான் செலக்ட் பண்ணி எடுக்கணும். அது மட்டும் இல்லாம பெட்டிக்கும் வீட்டுக்கும் இருக்கிற தூரம் வந்து 60 மீட்டர். கொடுக்கப்பட்ட நேரம் அதாவது 30 செகண்டுக்குள்ள பணப்பெட்டியை எடுத்துட்டு Bigg Boss வீட்டுக்குள்ள வந்துடணும் அப்படிங்கறதான் Bigg Boss ஓட அறிவிப்பா இருக்குது. இந்த அறிவிப்பு வந்த உடனேயே விஷால், ரயான், முத்துக்குமரன் இந்த 3 பேருமே நாங்க போறதுக்கு தயாரா இருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. 3 பேரும் வந்து நிக்கும் போது Bigg Boss பொறுத்தளவுல எப்பா நீங்க 3 பேருமே சேர்ந்து முடிவு பண்ணிருங்கப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா கார்டன் ஏரியால போய் இவங்க 3 பேருமே பேசிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல முத்துக்குமரன் வந்து, ரயான் நான் சொல்றேன்னு தப்பா நினைச்சுக்காத, நம்ம 2 பேருமே இந்த டாஸ்க விளையாடிட்டோம். என்ன பொறுத்தளவுல விஷாலுக்கும் இப்படி ஒரு வாய்ப்பு கிடைச்சா நல்லா இருக்கும், அதனால இந்த வாய்ப்பை நம்ம விஷாலுக்கு கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. ரயானுமே ஓகே தான் சொல்றாரு. ஆனா ரயானை பொறுத்தளவுல ஒரு கண்டிஷன் மட்டும் தான் வைக்கிறாரு. சௌந்தர்யா பண்ண மாதிரி எச்ச வேலையை பண்ணிடக்கூடாது, நாங்க 2 பேரும் போனோம் அப்படின்னா கண்டிப்பா பணப்பெட்டி எடுத்துட்டு தான் Bigg Boss வீட்டுக்குள்ள வருவோம், நீயும் எடுப்பேன்னு எங்களுக்கு உறுதி தந்தன்னா ஒன்னு அனுப்புறதுக்கு நாங்க தயாரா இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. விஷாலுமே ஓகே நான் கண்டிப்பா எடுத்துட்டு தான் வருவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதனால முத்துக்குமரன் ரயான் 2 பேருமே சரி விஷால் நீயே போயிட்டு வா அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. விஷாலும் போறாருங்க. விஷாலை பொறுத்தளவுல பெட்டி எடுத்துட்டு Bigg Boss வீட்டுக்குள்ள வந்துடுறாரு. அந்த வகையில 5 லட்ச ரூபாய் பரிசு தொகை விஷாலுக்கு கிடைக்குது. இந்த இடத்துல விஷாலோட காதலி அன்ஷிதா வந்து ஒரு காதல் கண்டன் எல்லாம் கொடுக்குறாங்க. ஒண்ணும் இல்லைங்க, அந்த பணப்பெட்டியை அம்மாவுக்கு கொடு அப்படிங்கிற மாதிரி கேமராவை பார்த்துலாம் பதிவு பண்ண வைக்கிறாங்க. பாவம் அன்ஷிதா, நீ பண்றதெல்லாம் பாத்துக்கிட்டு அர்ணவ் மனநிலையே பாதிக்கப்பட்டுரும் போல, அந்த அளவு ஓவரா தான் பண்ணிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சுங்க. உண்மையாவே அன்ஷிதாவை பார்க்கும்போது எனக்கெல்லாம் இரிட்டேட் தான் ஆகுது அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கும் அப்படி ஃபீல் ஆச்சு அப்படின்னா கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா Bigg Boss பொறுத்தளவுல டாப் 6 போட்டியாளர்கள் அந்த பெட்டி எடுக்கும் போது நீங்க என்ன ஃபீல் பண்ணீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல சொல்றாரு. இதை இன்னைக்கான எபிசோட்ல காட்டல. பெட்டியை எடுத்த 5 பேருமே இதை எங்களால மறக்கவே முடியாது, எங்களால முடியாது அப்படின்னு நினைக்கும் போது கூட Bigg Boss கொடுத்த உற்சாகத்தால நாங்க இதை பண்ணிட்டோம், முயற்சி பண்ணா எதுனாலும் சாதிக்கலாம் அப்படிங்கறத இந்த டாஸ்க் எங்களுக்கு உணர்ந்துச்சு அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே இந்த டாஸ்கோட அனுபவத்தை பகிர்ந்துக்கிறாங்க. அந்த இடத்துல ஜாக்லின் வந்து உடஞ்சிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். எதுக்காகனா அந்த டாஸ்கை ஜாக்லின் மட்டும் தான் விளையாடல. அந்த இடத்துலயும் ஜாக்லின் பேசினாங்க. அதாவது என்னை பொறுத்தளவுல இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிறதுக்கு நான் நிறையவே உழைப்ப போட்டிருக்கேன், இந்த ஒரு டாஸ்க்னால நான் இந்த Bigg Boss வீட்டுல இருந்து வெளியே போயிருவனும் அப்படிங்கிற ஒரு பயத்தினாலதான் நான் இந்த டாஸ்கை விளையாடவே இல்ல. எனக்கு இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கணும், டாஸ்க்னால வெளியே போயிடக்கூடாது அப்படிங்கறது என்னோட எண்ணம். எனக்குள்ள அவ்வளவு பயம் இருக்குது. இந்த டாஸ்க்கு பயந்த மாதிரி இது நாள் வரைய என்னோட வாழ்க்கையில பயந்ததே கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஜாக்லின் ரொம்பவே ஃபீல் பண்ணி பேசுறாங்க. அதுக்கப்புறமா Bigg Boss பொறுத்தளவுல பணப்பெட்டிக்கான 6வது டாஸ்க கொடுக்கிறாரு. அதாவது இதுதான் கடைசி ரவுண்டு. இந்த ரவுண்டை பொறுத்தளவுல பணப்பெட்டியில 8 லட்சம் ரூபாய் இருக்கும். பணப்பெட்டிக்கும் வீட்டுக்கும் இடையில இருக்கிற தூரம் வந்து 80 மீட்டர், எடுத்துட்டு வர வேண்டிய நேரம் 35 செகண்ட் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இவர் இப்படி சொன்ன உடனே ஜாக்லின் நான் போறேன் அப்படிங்கிற மாதிரி வர்றாங்க. ஜாக்லின் மட்டும் இல்லங்க, முத்து, ரயான் இந்த ரெண்டு பேருமே வர்றாங்க. ஆக மொத்தமா Bigg Boss அறிவிப்பு முடிஞ்சதுக்கு அப்புறமா ஜாக், ரயான், முத்து இந்த 3 பேருமே பெட்டி எடுக்க போறதுக்கு தயாரா இருக்கிறாங்க. இந்த இடத்துல Bigg Boss பண்ணது எச்ச வேலை அப்படின்னே சொல்லலாம். ஆமாங்க, இதுக்கு முன்னாடி பெட்டி வைக்கும் போது ஒண்ணுக்கு அதிகமான நபர்கள் வந்தாங்க அப்படின்னா நீங்களே பேசி முடிவு பண்ணி சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்பாரு. ஆனா இந்த இடத்துல ஜாக்லினை மாட்டி விடுற மாதிரியே முதல்ல ஜாக்லின் தான் சொன்னாங்க, அதனால ஜாக்லினே போகட்டும் அப்படிங்கிற மாதிரி Bigg Boss ஒரு முடிவை சொல்றாரு. லே ஏன்டா இப்படி பண்றீங்க? அப்போ உங்களோட டார்கெட் ஜாக்லின் தானாடா? சௌந்தர்யாவை ரன்னரா கொண்டு வரணும் அப்படிங்கறதுக்காக தான் இப்படி கேவலமான வேலைகளை பண்றீங்களா அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆச்சு. லைவ் ஸ்ட்ரீம் பார்த்தா எல்லாருக்குமே அப்படிதாங்க ஃபீல் ஆகும். அப்படிதான் இன்னைக்கு Bigg Boss நடந்துகிட்டாரு. இருந்தாலும் ஜாக்லினை பொறுத்தளவுல தன்னை நிரூபிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த சவாலுக்கு தயாராறாங்க. ஆனா இந்த சவாலை பொறுத்தளவுல ஜாக்லினால பண்ண முடியாது அப்படிங்கிறது முத்து, ரயான் இந்த ரெண்டு பேருக்குமே தெரியும். ஜாக்லினுக்கு கான்பிடன்ட் கொடுக்கற மாதிரி கொடுத்தாலுமே முத்துக்குமரனை பொறுத்தளவுல ரயானை வச்சு சொல்ல வைக்கிறாரு. ஜாக்லின் எப்படினாலும் இந்த டாஸ்கை கம்ப்ளீட் பண்ணவே முடியாது, நீ பாதிலேயே திரும்பி வந்துரு அப்படிங்கிற மாதிரி ரயான் வந்து ஜாக்லின் நேரடியாவே சொல்றாரு. மஞ்சரியுமே அதே தான் சொல்றாங்க. இந்த டாஸ்க பண்ணி தான் நீ யாருன்னு நிரூபிக்க வேண்டிய அவசியம் கிடையாது, உன்னால முடியாதுன்னு நீ நினைச்சன்னா நீ திரும்ப வந்துரு அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே ஜாக்லினுக்கு அட்வைஸ் பண்றாங்க. அந்த இடத்துல கூட Bigg Boss வந்து ஜாக்லினுக்கு கொம்பு சீவி விடுறாரு. ஜாக்லின் நீங்க யாரு அப்படின்னு நிரூபிக்கிறதுக்கு இதுதான் உங்களுக்கு கிடைச்சிருக்கிற கடைசி வாய்ப்பு அப்படிங்கிற மாதிரி கொம்பு சீவி விடுறாரு. ஜாக்லினுமே நான் யாரு அப்படிங்கறத நிரூபிச்சு காட்டுறேன்டா அப்படிங்கிற மாதிரி பெட்டி எடுக்கிறதுக்கு புறப்படுறாங்க. உண்மையாவே சூப்பரா பண்ணாங்க அப்படின்னே சொல்லலாம். அதாவது 80 மீட்டர்னு சொல்லும் போது அப் அண்ட் டவுன் 160 மீட்டர். இந்த 160 மீட்டரை 37 செகண்ட்ல கடந்திருக்காங்க. இத முதல்ல சொல்லாம டாஸ்கோட முடிவுகளை அறிவிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி Bigg Boss சொல்லிடுறாரு. ஜாக்லின் வந்து ரொம்பவே பதட்டத்துல உட்கார்ந்து அழுதுகிட்டு இருக்காங்க. நான் 35 செகண்டுக்குள்ள வந்துட்டேனா வரலையா அப்படிங்கிற மாதிரி புலம்பிட்டு இருக்காங்க. ஒரு சைட் பார்த்தோம் அப்படின்னா தனித்தனியா உட்கார்ந்து ஜாக்லின் வந்து டைமுக்குள்ள வரல, டைம் முடிஞ்சதுக்கு அப்புறமா தான் வந்தாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் ஜாக்லின் கிட்ட யாருமே சொல்லல, தெரியல, கவனிக்கல அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஜாக்லின் ரொம்பவே புலம்பி அழுது தீர்த்துக்கிட்டு இருக்காங்க. பார்க்கும்போது நம்ம எல்லாருக்குமே ஃபீல் ஆச்சு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா Bigg Boss வந்து லிவிங் ஏரியாக்கு எல்லாரையும் கூப்பிடுறாரு. அந்த இடத்துல ஜாக்லின் பணப்பெட்டியை எடுத்துட்டு வந்ததெல்லாம் வீடியோவா போட்டு காட்டுறாங்க.
அதாவது கொடுக்கப்பட்ட 35 செகண்டை விட 2 செகண்ட் அதிகமாயிருச்சு. அதனால இந்த போட்டியில இருந்து ஜாக்லின் வெளியேற்றப்படுறாங்க அப்படிங்கிற அறிவிப்பை Bigg Boss கொடுக்கிறாரு. இந்த அறிவிப்பு வந்த உடனே ஜாக்லின் கதறி அழுறாங்க. ஜாக்லின் அழுறத பார்த்த உடனே Bigg Boss வீடே மரண அமைதியாயிருது. எல்லாருமே சோகத்துல மூழ்கிறாங்க. அதுலயும் குறிப்பா ஃபைனலிஸ்டா இருக்கிறவங்க எல்லாருமே ரொம்பவே கவலைப்பட்டு அழுதுகிட்டு இருக்காங்க. அந்த நேரம் இந்த ஜெஃப்ரியா இருக்கட்டும் சத்யாவா இருக்கட்டும் பாத்ரூம் ஏரியால நின்னுகிட்டு உட்கார்ந்து சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க, கேலி கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க. எல்லாவனும் போலியா நடிக்கிறான், எல்லாவனும் நாடகம் ஆடுறான், ஜாக்லின் போறதுக்காக எல்லாம் இப்படிலாம் அழுவானுங்களா அப்படிங்கிற மாதிரி கேவலமா பேசி சிரிச்சுக்கிட்டு இருக்கானுங்க. அதாவது ஜெஃப்ரியை பொறுத்தளவுல அவன் ஒரு எச்ச அப்படிங்கறத தொடர்ந்து நிரூபிச்சுக்கிட்டே இருக்கிறான். நாய் வாழெல்லாம் நிமித்த முடியாதுப்பா, அவனோட கேரக்டர் அதுதான். அவன்லாம் Bigg Boss வீட்டுக்குள்ள அவ்வளவு நாள் இருந்திருப்பானா? விஜய் சேதுபதி அப்படிங்கிற ஒரு ஹோஸ்ட் இருந்ததுனாலதான் ஜெஃப்ரி ரொம்ப நாள் Bigg Boss வீட்டுக்குள்ள இருந்தான். இல்லனா அவன் பண்ண எச்ச வேலைக்கெல்லாம் ரெட் கார்டு கொடுத்து வெளியே அனுப்பியிருக்கணும். எதுக்காக விஜய் சேதுபதி இந்த ரவுடிக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணாரு அப்படிங்கிறது இதுவரை எனக்கு புரியவே இல்லை. இருந்தாலும் இந்த இடத்துல ஜாக்லின் வந்து எல்லாருக்கிட்டையுமே ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுறாங்க. ஒரு கட்டத்துல சரி எல்லாருமே சூப்பரா கேம் ஆடுங்க, வாழ்த்துக்கள் அப்படிங்கிற மாதிரி எல்லாரையும் கட்டி பிடிக்க போறாங்க. ரயானை பொறுத்தளவுல ஜாக்லின் கூப்பிடுறாங்க, இருந்தாலும் போக மாட்டுக்காரு. நான் தான் சொன்னோம்ல உன்னால முடியாது, பாதியில திரும்பி வந்துருன்னு சொன்னோம்ல, எதுக்காக இப்படி பண்ண, உன் மேல எனக்கு கோவம், என்கிட்ட பேசாத அப்படிங்கிற மாதிரி கோவப்படுறாரு. முத்துக்குமரனும் அதே மாதிரிதான் ரொம்பவே கோவத்துல உட்கார்ந்துருக்காரு. அதாவது முத்துவா இருக்கட்டும், மஞ்சரியா இருக்கட்டும், ஆனந்தியா இருக்கட்டும், சௌந்தர்யாவா இருக்கட்டும், ரயானா இருக்கட்டும், இவங்களை பொறுத்தளவுல ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுறாங்க. இவங்க இந்த சைடு அழுதுகிட்டு இருக்கும்போது அந்த சைடு ஜெஃப்ரியா இருக்கட்டும் சத்யாவா இருக்கட்டும் கேலி கண்டல் பண்ணி சிரிச்சுக்கிட்டே இருக்கிறானுங்க. அந்த நாதாரிய மூஞ்ச பார்க்கும் போதே இரிட்டேட் ஆச்சு அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவு எச்சத்தனத்தை தான் அவனுங்க ரெண்டு பேரும் பண்ணானுங்க இன்னைக்கு. இருந்தாலும் Bigg Boss பொறுத்தளவுல ஜாக்லின் உங்களோட டிராஃபி எல்லாம் எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஜாக்லின் டிராஃபி எல்லாம் எடுத்துட்டு கார்டன் ஏரியால நிக்கிறாங்க. அந்த இடத்துல முத்துக்குமரன்ட்ட ஒண்ணு சொல்றாங்க. அதாவது முத்து உன்கிட்ட நான் நட்பா பழகுறதுக்கு உன்னோட ஓட்டு தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. நான் அப்படிப்பட்டவெல்லாம் கிடையாது, எனக்கு உன்னை ரொம்பவே பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி ஜாக்லின் சொல்றாங்க. முத்துவுமே ஜாக்லினை பாராட்டி பேசுறாரு. ஜாக்லின் உன்ன மாதிரி நேர்மையா கேம் ஆடுற ஆள் யாருமே கிடையாது, எனக்கு உன்னை ரொம்பவே பிடிக்கும், எனக்கு பிடிச்சவங்க எல்லாருமே ஒவ்வொரு ஆளா வெளியே போனீங்கன்னா எப்படி அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துல முத்துக்குமரனும் உடஞ்சு அழுறாரு. என்னதான் உடஞ்சு அழுதாலும் அந்த இடத்துல முத்துக்குமரன் சொன்னாரு பாருங்க ஒரு வார்த்தை, அது உண்மை அப்படின்னே சொல்லலாம். அதாவது 15 வாரமா உன்னை எல்லாருமே நாமினேட் பண்ணிருக்காங்க, இது நாள் வரையா மக்கள் தான் உன்னை காப்பாத்தி Bigg Boss வீட்டுக்குள்ள வச்சிருக்காங்க. இப்போ நீ வெளியே போறது கூட உன்னோட முடிவு தானே தவிர மக்கள் காரணம் இல்ல அப்படிங்கிற மாதிரி சொன்னாரு. இது உண்மையாவே ஜாக்லினுக்கு மாஸ் மூவ்மெண்டா இருந்துச்சு அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்ல. அதாவது இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள ஜாக்லின் என்னதான் நெகட்டிவா பண்ணிருந்தாலும் அவங்க கேம் ஆடினாங்க, அதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்ல. ஜெஃப்ரி மாதிரியோ சத்யா மாதிரியோ அன்ஷிதா மாதிரியோ மிச்சர் தின்னுட்டு கேவலமான வேலைகளை பண்ணிட்டு Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கல. அந்த வகையில ஜாக்லினோட வெளியேற்றம் மக்கள் மத்தியில எப்பவுமே பேசப்படும். வேற லெவல் மாசான தரமான சம்பவம் பண்ணிட்டாங்க. இப்படி ஜாக்லினை பொறுத்தளவுல எல்லாருக்கிட்டையுமே சொல்லிட்டு வெளியே போறாங்க.
அதுக்கப்புறமாவும் ரயானா இருக்கட்டும், முத்துக்குமாரனா இருக்கட்டும், சௌந்தர்யாவா இருக்கட்டும், மஞ்சரியா இருக்கட்டும், இவங்க எல்லாருமே உட்கார்ந்து புலம்பிட்டு இருக்காங்க. நம்ம கொஞ்சம் ஸ்ட்ராங்கா சொல்லியிருக்கணும், உன்னால முடியாது திரும்ப வந்துரு அப்படிங்கறத ஸ்ட்ராங்கா சொல்லியிருக்கணும், நம்ம சொல்லாம விட்டுட்டோமோ, நம்ம தான் தப்பு பண்ணிட்டோமோ அப்படிங்கிற மாதிரி புலம்பிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ரயான் ஒண்ணுதான் சொல்றாரு, இல்ல நான் அவகிட்ட ஸ்ட்ராங்கா தான் சொன்னேன், இந்த டாஸ்க் பண்ணவே முடியாது, திரும்பி வந்துரு அப்படிங்கறத அவட்ட சொன்னேன். அவளை பொறுத்தளவுல அவளுக்குள்ள இருக்கிற பயத்தை உடைக்கணும் அப்படிங்கறதுக்காக தான் இந்த டாஸ்கை கம்ப்ளீட் பண்ணிருக்கா. அவ ஒரு முடிவு எடுத்துட்டா அப்படின்னா கண்டிப்பா செய்யாம இருக்க மாட்டா. அவ யாரு அப்படிங்கறத நிரூபிக்கணும் அப்படிங்கறதுக்காக தான் அவ டாஸ்க் விளையாண்டுருக்கா அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே பேசியிருக்காங்க. முத்துக்குமரனும் அதே தான் சொல்லிட்டு இருக்கான். அதாவது ஜாக்லினை பொறுத்தளவுல முடிவெடுத்து களம் இறங்கிட்டா அப்படின்னா திரும்பி எல்லாம் வரமாட்டாப்பா, அவ இப்படிதான் அப்படிங்கிற மாதிரி முத்துக்குமரன் பேசிட்டு இருக்காரு. இப்படி இவங்க எல்லாருமே இங்க புலம்பிட்டு இருக்கும்போது கிச்சன் ஏரியாவை காட்டுறானுங்க. இந்த கிச்சன் ஏரியால சத்யாவா இருக்கட்டும், ஜெஃப்ரியா இருக்கட்டும், அன்ஷிதாவா இருக்கட்டும், அழுதவங்க எல்லாரையுமே கேலி கிண்டல் பண்ணி சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கே இரிட்டேட் ஆச்சு. அதே நேரத்துல முத்து, மஞ்சரி, ரயான், சௌந்தர்யா, பவித்ரா இவங்க எல்லாருமே உட்கார்ந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல மஞ்சரி வந்து சத்யா ஜெஃப்ரி பண்றதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு செம்ம இரிட்டேட் ஆகுது, கடுப்பாகுதுடா அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்றாங்க. முத்துக்குமரன் ஒண்ணுதான் சொல்றாரு, எனக்குமே இவனுங்க பண்றதெல்லாம் பார்க்கும்போது கோவம் வருது, என்ன பண்ணனி கோவத்தை அடக்கிட்டு தான் உட்கார்ந்துருக்கேன் அப்படிங்கிற மாதிரி முத்துவும் பேசுறாரு. அந்த இடத்துக்கு வர்ற தீபக்குமே இந்த எச்சைகளை என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, பாத்தியா இந்த கடைசி நேரத்துல கூட அவன் அவன் எப்படி அப்படிங்கிறது தெளிவாவே தெரியுது, அமைதியா இருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போறாரு. உண்மையாவேங்க ஒரு பொண்ணு இவ்வளோ அழுது ஃபீல் பண்ணி வெளியே போயிருக்குது, இதை எப்படி கேலி கிண்டல் பண்ணி சிரிக்கிறானுங்க அப்படிங்கிறது நமக்கு புரியவே இல்லை. அதுலயும் ஜாக்லின் கிட்ட ரொம்பவே நட்பா இருக்கிற மாதிரி நடிச்சவங்க தான் எல்லாருமே. அதாவது ஜெஃப்ரியா இருக்கட்டும், ரயானா இருக்கட்டும், அன்ஷிதாவா இருக்கட்டும், விஷாலா இருக்கட்டும், இந்த 4 பேருமே ஜாக்லின் உள்ள இருக்கிற வரைக்கும் ஜாக்லின் கிட்ட ரொம்பவே நட்பா இருக்கிற மாதிரி தான் பேசி பழகிட்டு இருந்தானுங்க. ஆனா இவனுக்குள்ள எவ்வளவு வன்மத்தை வச்சுக்கிட்டு போலியா இருக்கிறானுங்க அப்படிங்கிறது இன்னைக்கான எபிசோட்ல தெளிவாவே தெரியுது. அது மட்டும் இல்லாம அன்ஷிதாவெல்லாம் திருத்தவே முடியாதுங்க. அன்ஷிதா வலையில வசமா விஷால் சிக்கியிருக்கான். அவனோட வாழ்க்கை சின்னாபின்னம் ஆயிரும் அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்றுக்கருத்துமே இல்ல. என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல ஜெஃப்ரி, சத்யா இந்த 2 பேருமே பண்ணது எச்ச வேலை. அதே நேரத்துல ஜாக்லின் வந்து கெத்தா மாசா அவங்களால என்ன முடியுமோ அதை பண்ணிட்டு தான் வெளியே போயிருக்காங்க. அதே நேரத்துல இந்த முடிவை எடுத்திருக்க வேண்டாம் அப்படிங்கிறது தான் என்னோட எண்ணமும். அதாவது முத்துக்குமரன் பெட்டி எடுக்க போகும்போது நமக்கு முத்துக்குமரன் மேல என்ன கோபம் வருதோ அதே கோவம் தான் இன்னைக்கான எபிசோட பார்க்கும்போது ஜாக்லின் மேலையும் எனக்கு வந்துச்சு. ஆமாங்க, தகுதியே இல்லாத ஒரு நபர் ஃபைனல் ஸ்டேஜுக்கு ஏறக்கூடாது அப்படிங்கறத என்னோட எண்ணம். என்னை பொறுத்தளவுல இவ்வளவு நாள் நான் முத்துக்குமரனுக்கு தான் ஆதரவு கொடுத்திருக்கேன். ஆனா என்னோட டார்கெட் வந்து சௌந்தர்யாவா தான் இருப்பாங்க. அதுக்கு காரணம் வேற ஒண்ணுமே கிடையாது, சௌந்தர்யா கிட்ட எந்த டேலண்டுமே கிடையாது. ஆனா அவகிட்ட பணம் நிறைய இருக்கிறதுனால அவகிட்ட பணத்தை வாங்கிட்டு நான் நியூட்ரலா ரிவ்யூ பண்றேன் அப்படிங்கிற பேர்ல பல தற்கூரிகள் வந்து சௌந்தர்யாவுக்கு சொம்படிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதையும் நம்பிக்கிட்டு சில பேர் வந்து சௌந்தர்யா கேம் ஆடுறா, சௌந்தர்யா உண்மையா இருக்கா அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காங்க.
இதை தான் என்னால ஏத்துக்க முடியல. தகுதியான நபர்களுக்கு தகுதியான இடம் கிடைக்கணும் அப்படிங்கறத என்னோட எண்ணம். அந்த வகையில ஜாக்லின் மேல எனக்கு கோவம்லாம் கிடையாதுங்க. சில வருத்தங்கள் தான் இருந்துச்சு. எதா இருந்தாலும் நேரடியா பேசலாமே, எதுக்காக பின்னாடி பேசுறாங்க, அவங்களா வாண்டடா கிரியேட் பண்ணிட்டு எதுக்காக உட்கார்ந்து அழுறாங்க, இதெல்லாம் அவங்க மேல இருந்த நெகட்டிவ் விமர்சனங்களை தவிர அவங்க கேம் ஆடல அப்படிங்கறத யாருமே சொல்ல முடியாது. அவங்க கேம் ஆடினாங்க. அதாவது ஒரு படம் இருந்துச்சுன்னா ஹீரோவும் வேணும் வில்லனும் வேணும். என்ன பொறுத்தளவுல இந்த சீசன்ல ஹீரோ முத்துக்குமரனா வில்லன் வந்து ஜாக்லின் தான். இவங்க ரெண்டு பேரும் இல்லாம இந்த சீசன் கிடையாது. ஆனா எதுவுமே பண்ணாம சைடுல இருந்து வேடிக்கை பார்த்தவன்லாம் ஃபைனல் ஸ்டேஜ்ல ஏறினா அப்படின்னா அதெல்லாம் ரொம்ப அன்ஃபேர். என்னதான் இருந்தாலும் இன்னைக்கு ஜாக்லினோட வெளியேற்றத்துக்கு முக்கிய காரணம் Bigg Boss தான். அவனுங்களை பொறுத்தளவுல பிளான் பண்ணி ஜாக்லினை வெளியே தூக்கிட்டானுங்க அப்படிங்கறது தான் என்னோட கருத்து. ஆமாங்க, பெட்டி எடுக்கிறதுக்கு ஜாக்லின் மட்டுமே போலையே, ரயானா இருக்கட்டும், முத்துவா இருக்கட்டும், ஜாக்லினா இருக்கட்டும், இந்த மூணு பேரும் தானே முடிவு பண்ணி போயிருந்தாங்க. எல்லா வாட்டியுமே பெட்டி எடுக்கிறதுக்கு 3 பேர் தயாரா இருந்தாங்க அப்படின்னா உங்களுக்குள்ள பேசி முடிவெடுத்து சொல்லுங்கன்னு தான் சொன்னாரு. ஆனா இந்த இடத்துல எதுக்காக ஜாக்லினை போக சொன்னாரு, ஜாக்லினை வெளியே போக வைக்கணும் அப்படிங்கறதுக்காக தான் இப்படி ஒரு வேலையை பார்த்தாரா அப்படிங்கிறது என்னோட கேள்வியா இருக்குது. உங்களோட பதில்களை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.